வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சென்னையில் புதுசாக வந்து தொல்காப்பிய பூங்கா அடையாறில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு கரெக்டான ஒரு எத்தனை மணிக்கு வரணும், யார் யார் வரணும், எவ்வளோ என்ன பண்ணணும்னு சொல்ல மாட்றாங்க. கரெக்டான இல்லை. நான் விளம்பரம் அதிகமாகி போச்சு இந்த பார்க்குக்கு. அதெல்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு நூறு பேர் தான் டிக்கெட் அலௌடாக. அது ஆன்லைனில் தான் பண்ணணுமா, அது நிறைய பேர்த்துக்கு தெரியல. அதனால் நேரில் வந்துடுறாங்க, வந்து வேஸ்ட்டாக போகிறாங்க. ஆன்லைனில் போட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது டிக்கெட்டு. ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அந்த மாதிரி தான் ஃப்ரீயாக இருக்குது. எல்லாம் வீக்கெண்டு வரணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. வீக்கெண்டு டிக்கெட்டே இல்லை. ஸோ இது சம்மந்தமாக நீங்களும் கொஞ்சம் அன்ன அன்றைக்கி நான் போனப்போலாம் வெளியில் எல்லா பேரும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. பஸ்ஸில் ஸ்ட்ரைக் பண்ணி தான் உள்ளே அலோவ் பண்ணாங்க. அதனால் இது ச சம்மந்தமாக நீங்கள் ஆன்லைனில் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் மெசேஜ் போடுங்க. ஆனால் உள்ளே ஒரு டைம் பார்த்துட்டு வாங்க, நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக போகலாம். ஆனால் என்ன, மக்களுக்கு தேவையான வசதிகள் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். உள்ளே போகிறதுக்கு அலோவ் ப அலோவ் பண்ணுறதுக்கு நூறு டிக்கெட்டு தான் அலௌடும், ஆன்லைனில் தான். Okay, bye.